60 வயது முடிந்தவுடன் ஓய்வு பணியில் இருக்கும் பொழுது என்னுடைய நிலை வண்டி ஓட்டுவதற்கு கூட தகுதியில்லாத நிலையில் நான் இருந்தேன். முருகன் ஐயா அவர்கள் என்னிடம் வந்து, நீங்கள் உடற்பயிற்சி வாழ்க வளமுடன் பயிற்சி செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று கூறினார். மே மாதம் முதற்கொண்டு நான் உடற்பயிற்சிக்கு சென்றேன். என்னுடைய வயது 60லிருந்து 45ஆக மாறிவிட்டது. உடற்பயிற்சி என்பது உடல் தவம் என்று கூறுவார்கள். அந்த உடற்பயிற்சியில் உடல் உறுப்புகளை இயக்கக்கூடிய நிகழ்ச்சியும் இருக்கின்றது, கண்களுக்கான பயிற்சியும் இருக்கின்றது, மனதிற்கான பயிற்சியும் இருக்கின்றது, ஞானத்தை விளக்கக்கூடிய பயிற்சிகளும் இருக்கின்றது. அனைத்தையும் 9 மாதத்திற்குள் நான் பயின்று அந்த முருகனையா அவர்கள் கூறிய வார்த்தை, வகுப்பிற்கு இன்று வரவேண்டுமா என்று கேட்டால், என்று சாப்பிடாமல் இருக்கிறீர்களோ அன்று வரவேண்டாம் என்று கூறுவார்கள். அந்த நிகழ்ச்சி என் மனதில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 0.5% மூளை வளர்ச்சியுடன் இருந்த நான் இங்கு வந்தவுடன் அகத்தாய்வு என்றால் என்ன, ஜீவகாந்தம் என்றால் என்ன, வான்காந்தம் என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, கருணை என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து எனது மனமானது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. நான் பயிற்சியில் சேர்ந்து 4 மாத காலத்திற்கு பிறகு எனது மனைவியை, நீ வாழ்க வளமுடன் பயிற்சியில் சேர்ந்தால் நீ உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், நீ உனக்கும் வயதாகிறது, இந்த உடற்பயிற்சியில் சேர்ந்தால் நீண்ட நாட்கள் வாழலாம் என்ற ஒரு தகுதியாக சொல்லி துணைவியாரையும் அழைத்தேன். அவர்களும் நன்றாக பயிற்சி எடுத்து, அவர்களும் கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பயிற்சிக்கு வந்த பிறகு அவங்களுடைய கோபம் எப்படி மாறுறதே எனக்கே தெரியல. நானே கொஞ்சம் கோபம் அதிகம்தான். ஆனால் அந்த அருகுண சீரமைப்பு என்ற ஒரு தத்துவத்தை நாம் நினைக்கும் பொழுது உண்மையிலேயே நாம் வாழ்க வளமுடன் பயிற்சியில் ஈடுபட்டால் அன்பும் கிடைக்கும், கருணையும் கிடைக்கும், மனதிற்கு மகிழ்ச்சியான தவங்களையும் மேற்கொள்ளலாம். நான் எப்பொழுது தலைமை ஆசிரியராக மாறினேனோ அதிலிருந்து +1 +2 மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் வாழ்க வளமுடன் பயிற்சியை தவிர வேற எதுவுமே இருக்காது என்று அறுதியிட்டு சொல்கின்றேன்.